நமது வீட்டு பூஜை அறையில் நாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வகையான கோலங்களை போடுவது வழக்கம். கோலங்களில் பல வகைகள் உள்ளன. ஹிருதய கமலம், navakiraga kolankal, ஐஸ்வர்ய கோலம், ஸ்ரீ சக்கர கோலம் என்று பல வகையான கோலங்கள் உண்டு. இதில் குறிப்பாக நவகிரகத்திற்கென்று தனிப்பட்ட கோலங்களும் உண்டு. ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு கோலம் வீதம் வாரத்தில் 7 நாட்களுக்கும் ஒவ்வொரு கோலம் போட வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. அந்தந்த நாளுக்குரிய கோலங்களை பூஜை அறையில் போட்டு இறைவனை வழிபட்டால் நவகிரகங்களினால் ஏற்படும் தோஷங்கள், நவகிரகங்களின் கெடுதல் பலன்களிலிருந்தும் விடுபடலாம். ஹிருதய கமலம், navakiraga kolankal, ஐஸ்வர்ய கோலம், ஸ்ரீ சக்கர கோலம் போன்றவற்றை மஞ்சள் பொடியினாலும் அரிசி மாவினாலும் மட்டுமே போடுவது குடும்பத்திற்கு நற்பயனை தரும். காவிப்பட்டை போட்டு கோலம் போடுவது சிவசக்தியை குறிக்கும். மங்களமான நாட்களில் இதை போட வேண்டும். சகல நன்மைகளையும் தரும். ஒரு இலை கோலம் போடக்கூடாது. இரட்டை இலை கோலம் போடுவது மங்களம் சிறக்கும். கோலங்களில் தெய்வீக எந்திரங்களுக்கு சமமான கோலங்களை பூஜை அறையில் மட்டுமே போட வேண்டும். படிகோலத்தின் 4 மூலைகளிலும் போடும் தாமரை திசை தெய்வங்களின் ஆசியை பெற்று தரும். வாசல் படிகளில் குறுக்கு கோடுகள் போடக்கூடாது. நம்முடைய வாழ்வில் வரும் இன்ப துன்பம் அனைத்தும் நவகிரகங்களின் செய்கையால் நடக்கிறது. ஆதலால் நாம் ஒவ்வொரு தினத்திற்கும் உரிய நவகிரக கோலத்தினை பூஜை அறையில் போட்டு நன்மையை பெறலாம். ஞாயிறு அன்று போடப்படும் கோலமானது சூரிய பகவானுக்காக போடப்படுவது. திங்கட்கிழமைகளில் போடப்படும் கோலம் சந்திர பகவானுக்கு போடக்கூடியது. செவ்வாய்க்கிழமைகளில் செவ்வாய் பகவானுக்கு போடப்படுகிறது. புதன்கிழமை புதன் பகவானுக்கு உரியது. வியாழக்கிழமை போடப்படும் கோலமானது குரு பகவானுக்கு போடுவது. வெள்ளிக்கிழமை சுக்கிர பகவானுக்கு உரிய கோலம் போடப்படுகிறது. சனிக்கிழமை சனி பகவானுக்கு உரிய கோலம் போடப்படுகிறது. ஆகவே நாமும் வீடுகளில் இந்த கோலங்களை போட்டு நவ கிரகங்களின் கெடுதல் பலன்களிலிருந்து விடுபடுவோம். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.